ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக வெளிப்படுத்தின விசேஷம் 3வது அதிகாரம் 10வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
என் பொறுமையைக்குறித்துச் சொல்லிய வசனத்தை நீ கைக்கொண்டபடியினால் பூமியில் குடியிருக்கிறவர்களைச் சோதிக்கும்படியாகப் பூச்சக்கரத்தின்மேலெங்கும் வரப்போகிற சோதனைகாலத்திற்குத் தப்பும்படி நானும் உன்னைக் காப்பேன்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிலதெல்பியா சபைக்கு சொன்னதான ஒரு மகிமையான வார்த்தையை நாம் வாசிக்க கேட்டோம். இயேசு இந்த சபைக்கு சொல்லுகின்ற மகிமையான காரியம் என்னவென்றால், நீ என் வசனத்தை காத்து கொண்டாய், ஆகவே பூமியில் வரப்போகின்ற சோதனைக்கு தப்ப நானும் உன்னை காப்பேன். சுருக்கமாக சொன்னால், நீ வசனத்தை காத்தால் கர்த்தர் உன்னை காப்பார் என்பதுதான். நம்முடைய வாழ்நாளெல்லாம் கை கொண்டு நடக்க வேண்டிய ஆலோசனைகளையும் சட்ட திட்டங்களையும் எல்லாம் பரிசுத்த வேதாகமத்திலே தேவன் நமக்கு எழுதி கொடுத்திருக்கின்றார். எந்த சூழ்நிலையில் என்ன செய்ய வேண்டும் என்பவைகளை குறித்து வேத வசனங்களிலே திட்டமான வழிகாட்டுதலை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இவைகள் தேவனுடைய மகத்துவமான காரியங்கள். இவைகளை ஒரு மனுஷன் கற்றுக்கொண்டு தன் வாழ்க்கையிலே அதை கடைபிடித்து முன்னேறி செல்லுகின்ற பொழுது அவன் எந்த சூழ்நிலையிலேயும் நிலை நிற்கிறதற்கு முடியும். ஒரு மனுஷனாலும் அவனுடைய பாதைகளில் அவனை இடரச் செய்கிறதற்கு முடியாது. ஏனென்றால் இவைகள் கர்த்தருடைய வார்த்தைகள். அன்பானவர்களே, நாம் வேத வசனங்களை கை கொண்டு அவைகளை மீறாமல் வாழுவோமானால் நமக்கு வருகின்ற சோதனைகள் எல்லாவற்றிலும் நம்மை கர்த்தர் பாதுகாப்பார். ஒருவேளை உலகமெங்கும் வருகின்ற பிரச்சனையிலே நாமும் அகப்பட்டு விடுவோமோ என்கிற பயம் நமக்கு இருக்கலாம். இந்த வேத வசனம் சொல்லுகிறது, நீ அப்படி பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்றால் நீ கர்த்தருடைய வசனத்தை காத்து கொண்டால் இந்த பூலோகமெங்கும் வரப்போகின்ற சோதனை காலத்திற்கு நீ தப்பும்படி உன்னை காப்பேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கின்றார். ஆகவே தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற சுகமும் பலனும் அனுகூலமும் சாதகமுமான நல்ல சூழ்நிலைகள் உள்ள நாட்களிலே அவருடைய வசனத்தின்படி வாழுகிறதற்கு நாம் முன் வருவோம். அவருடைய வசனம் என்ன சொல்லுகிறதோ அதை அப்படியே கடைபிடிப்போம். வரும் நாட்களில் பூமியெங்கும் வரக்கூடிய பிரச்சனையிலே எத்தனை பேர் அகப்பட்டு கொண்டாலும் நம்மை தப்புவிக்க கர்த்தர் உண்மையுள்ளவராயிருப்பார். இந்த காலை வேளையிலே வசனத்தை கை கொண்டு நடக்க நீங்கள் உண்மையாயிருந்தால் வரப்போகின்ற சோதனைகளிலே உங்களை காப்பாற்ற கர்த்தர் உண்மையுள்ளவராயிருப்பார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த ஆசீர்வாதமான காலை வேளையிலே நாங்கள் உம்முடைய வசனத்தை கை கொண்டு நடந்தால் எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்பதை குறித்து இந்த வசனத்திலே நீர் தெளிவாக சொல்லியிருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எந்த சூழ்நிலையிலையும் உம்முடைய வசனத்தை கை கொண்டு நடக்க எங்களுக்கு உதவி செய்தருளும். வரும் காலங்களிலே சம்பவிக்க போகிறதாக சொல்லப்படக்கூடிய எல்லா தீங்குக்கும் நாங்கள் விலக்கி காக்கப்படும்படி உம்முடைய வசனத்தை அனுதினமும் கை கொண்டு ஜீவிக்க எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.